வணக்கம் எல்லோருக்கும். இன்னைக்கு ஒரு அற்புதமான கவிதையோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்னைக்கு வாடகை வீடு, அதாவது வாடகை வீட்டில் அப்படின்ற ஒரு தலைப்பில் உங்களுக்காக ஒரு கவிதை எழுதியிருக்கேன். வாங்க வாசிக்கலாம், ரசிக்கலாம். வாடகை வீட்டில் வசிக்கத்தான் வந்தேன், நிறைய குடிக்கூலி கேட்கிறாய், குடியிருக்க வசதிகள் இல்லை, நிரந்தரமான குடித்தனமும் இல்லை, வாழ்வும் நிலையாக இல்லை, பிறகதற்கு வீடு? வாடகை வீட்டில் வசிக்கத்தான் வந்தேன், நிறைய குடிக்கூலி கேட்கிறாய், குடியிருக்க வசதிகள் இல்லை, நிரந்தரமான குடித்தனமும் இல்லை, வாழ்வும் நிலையாக இல்லை, பிறகதற்கு வீடு? கால் போன போக்கில் மனம் போன போக்கில் மனதை போகவிட்டேன், வரிசை கட்டி நிற்கின்றன வக்கிரமான எண்ணங்கள். கால் போன போக்கில் மனம் போன போக்கில் மனதை போகவிட்டேன், வரிசை கட்டி நிற்கின்றன வக்கிரமான எண்ணங்கள். சில காலம் ஆசையாகவும் சில காலம் பேராசையாகவும் காலம் கடந்துவிட்ட வாழ்க்கையில் ஓய்வாக தங்க, நிம்மதியாக உறங்க வீடென்று தேட வீதியில் அலைந்தேன், வீதிகள் யாவும் வீடுகளாய் தென்பட்டன. சில காலம் ஆசையிலும் பல காலம் பேராசையிலும் காலம் கடந்துவிட்ட வாழ்க்கையில் ஓய்வாக தங்க, நிம்மதியாக உறங்க வீடொன்று தேட வீதியில் அலைந்தேன், வீதிகள் யாவும் வீடுகளாய் தென்பட்டன. கடைசி வரையில் குடியிருக்க வீடு தேடுவதில் நாய்படும் பாடு, சில நாள் நாயாகவும் சில நாள் பேயாகவும் அலைந்து திரிந்தேன் அடைக்கலம் தேடியே. கடைசி வரையில் குடியிருக்க வீடு தேடுவதிலே நாய்படும் பாடு, சில நாள் நாயாகவும் சில நாள் பேயாகவும் அலைந்து திரிந்தேன் அடைக்கலம் தேடி. நிரந்தரமான குடித்தனமும் இல்லை, நிம்மதியாய் பெருமூச்சு விட நிலையான வாழ்க்கையும் இல்லை, நிலைத்த புகழை பெற நித்தமும் பாடுபடு உன் வீடு பேறு நிலையாய். நிரந்தரமான குடித்தனமும் இல்லை, நிம்மதியாய் பெருமூச்சு விட நிலையான வாழ்க்கையும் இல்லை, நிலைத்த புகழை பெற நித்தமும் பாடுபடு உன் வீடு பேறு நிலையாய். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு கவிதையில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karikali kavi பெ. கருணாநிதி. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.